அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம்
வணக்கம். சித்தர்கள் சிந்தனையை பற்றி என்ன வந்து சொல்லுங்கள். டவுட்.
அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து என்ன கேட்குறாருன்னா, சித்தர்கள் பற்றி ஏதாவது சிந்தனை சொல்லுங்கன்றாங்க. சித்தர்கள் பற்றி நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். அப்படி பார்க்கும்போது சித்தர் அகத்தியருடைய பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம் அண்ணாகிட்ட. ஆனால் வந்து சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா அந்த அடிப்படையில் வந்து நிறைய பாடல்கள் இருக்குது நம்மக்கிட்ட. அது சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்றதான் அதில் இருக்கிற விஷயம். உங்களுக்கு ஏதாவது ஐயா இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் வந்து மேற்கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது கொஞ்சம் உள்வாங்கி கூட கேளுங்க, ஓகேங்களா? இப்போ சித்தருடைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் வந்து உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கி கர்த்தாவை தான் என்று தோண விட்டார் கபட நாடகம் வேதம் சேர்த்து சத்தாக வழியாக சேர்ந்தோர்க்கெல்லாம் சதியுடனே வெகுதர்ப்பம் பொருள் போர் பாடி பத்தாக சைவர்கள் ஒப்பனை செய்து பாடினார் சாத்திரத்தை பாடினாரே. இது வந்து சித்தர் பாடல்னா இது. இந்த பாடல் வந்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு கதை சொல்றாங்க இல்லையா, அந்த கதை வந்து எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா புராணத்தை காட்டுறாங்க. எதுக்கு காட்டுறாங்கன்னா நம்ம பொழுதுபோக்குக்காக புராணத்தை காட்டல. அவங்க வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்ச்சர்ஸ் வந்து பொழுதுபோக்குக்காக தான் இருக்கும். எவ்வளோ பெரிய சாகசங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பொழுதுபோக்குக்காக தான் இருக்கும். மற்றபடி அதனால எந்த பயனும் கிடையாது. மனுஷன் அன்னைக்கு போய் அந்த கொண்டாட்டமாக ஏதோ ஒரு கிளப்லேயோ இல்லை ஏதோ ஒரு பார்க்லேயோ ஏதோ ஒரு பீச்லேயோ இல்லை அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய ஏதோ ஒரு இந்த பேராஷூட் இல்லை விமானம் இந்த கப்பல் வழியாக பயணிக்கிறது இந்த மாதிரி போட்டிங் பயணிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சது வந்து தற்காலிகமாக வந்து அன்றைய நாள் வந்து அவங்க கழிச்சிட்டு போக. ஆனால் நம்ம சித்தர்கள் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கின்றாங்க. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா மரணமில்லா பெருவாழ்வை வந்து அடையணும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
மரணம் இல்லாத பெருவாழ்வு, சாதா கலை.
சாகா கலை. இந்த சாகா கலையை அடையணும்னு சொல்றாங்க. அது முடியும் சொல்றாங்க. அதுக்கு நமக்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்கள மாதிரி பொழுதுபோக்கு கேளிக்கையை உருவாக்காம நமக்கு வழிபாடுகளை உருவாக்குனாங்க. என்ன வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா ஆலய வழிபாடு. இப்ப நம்ம வந்து சின்ன சின்ன வயசுல பாத்தீங்கன்னா கோவில் போறது வந்து நம்ம ஒரு வழக்கமா வச்சுட்டு இருப்போம். இந்த கோவில்ல வந்து எண்ணற்ற கோவில்கள் இருக்குல்ல. இப்போ சிவன் கோவில் இருக்கும், பிரம்மா கோவில் இருக்கும், கருமாரி இருக்கும், முருகர் கோவில் இருக்கும், விநாயகர் கோவில் இருக்கும். இதெல்லாம் வந்து எதுக்குன்னா உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் பாரதம் போல் கதை உண்டாக்கி கர்த்தாவை தான் என்று தோண விட்டார். அந்த கர்த்தர் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இறைவனை வந்து வழிபடுறதுக்கான வழிமுறையை நமக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இது நமக்கு முக்கியமான விஷயமா இல்ல நம்ம வந்து பாராசூட்ல குதிக்கிறது, கடல்ல முழுகிறது, மலையிலிருந்து வந்து ஏறுறது இறங்குறதெல்லாம் முக்கியம் நினைக்கிறீங்களா?
நம்மளுக்கு
இதுதான் முக்கியம். இதை நம்ம வந்து பயிற்சி விதமா நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அரியத பலன்களை வந்து அடைய முடியும். அதாவது கதையில சொல்லப்பட்ட விஷயம், புராணத்துல சொல்லப்பட்ட விஷயம், நம்ம மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்றாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிற தன்மையில புரிஞ்சுக்கணும். இப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு கதை நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. என்ன கதை சொல்லப்பட்டிருக்குதுன்னா, மார்க்கண்டேயன் கதை சொல்லப்பட்டிருக்கு. உண்மைதானே?
மார்கண்டேயன்
சாகாவரம் பெற்றிருக்கிறாரு மார்க்கண்டேயன் சொல்லுவாங்க. ஆனா அந்த மார்க்கண்டேயனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 16 வயது மட்டும்தான் சொல்லுவாங்க. எவ்வளோ?
16 வயது.
16 வயது தான் சொல்லுவாங்க.
16 வயது தான் சொல்லுவாங்க.
அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது கதை அல்ல. அது வந்து நமக்கு சொல்ல இது மாதிரி உத்தாரம் இப்படியே புராணம் காட்டினது எதுக்குன்னா, சாகா கலையை நமக்கு போதிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த கதையை வந்து மையப்படுத்தினாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி சேர்ந்து தவம் இருந்து சிவபெருமான் கிட்ட வந்து ஒரு குழந்தை வரம் கேட்பாங்க. அந்த குழந்தை வரம் கேட்கும்போது அந்த சிவபெருமான் அதுல என்ன சொல்லுவாருன்னா, குழந்தை வரம் தரோம், ஆனா ஒரு 16 வருஷம் தான் அந்த குழந்தை இருக்கும், அதுக்கப்புறம் இறந்துரும், பரவாயில்லையா? இல்ல 100 வருஷம் அந்த குழந்தைங்க இருக்கும், ஆனா எதுவுமே எதுவும் உதவாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப வேண்டாம், உதவாத குழந்தை எங்களுக்கு வேண்டாம், 100 வருடம் எங்களுக்கு ஞானமுள்ள குழந்தை தான் வேணும். சரி, 16 வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைய கொண்டா அந்த 16 வயது உடைய குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா மார்கண்டேயன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்து வளரும். வளரும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து 16 வயது நெருங்கும் போது இவங்க ரெண்டு பேரும் பயப்படுவாங்க. யார் பயப்படுவாங்கன்னா, அப்பாவும் அம்மாவும் பயப்படுவாங்க. ஏன்னா உயிர் போயிடுமே அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தை என்ன பண்ணா, அது பிறந்து வளரும் போதே வந்து என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, சிவ வழிபாட்டை கொண்டு வரும். சிவனுக்கு வந்து வழிபாடு பண்ணும். கடல் கரைக்கு போகும், மணல் எல்லாம் அதை சிவனா பிடிக்கும். அங்கே உட்காந்து பூஜை பண்ணி அதுக்கு மந்திரம் சொல்லி அதுக்கு பாடல் சொல்லி அர்ச்சனை செய்து பஜனை பண்ணும். இப்படி பண்ணிட்டே வரும்போது இது இவங்களுக்கு தெரியாது, அந்த குழந்தை இந்த மாதிரி பண்ணுதுன்னு தெரியாது. ஆனா இது வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, அப்பா நீ வந்து இப்ப 16 வயசு உனக்கு பூர்த்தி ஆகுது, நீ சாக போற, எங்களுக்கு ரொம்ப பெரியவனை கஷ்டமா இருக்குது அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை சொல்லும், இல்ல இல்ல நான் சாக மாட்டேன், நான் சிவனை வழிபாடு பண்றேன், சிவன் என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லும். அதே மாதிரி அந்த சாவு நெருங்கும் போது யமதர்மன் வந்து வருவார். ஏன்னா வந்து சித்திரகுப்தன்ட்டு கேட்பார் யமதர்மன். என்ன கேட்பாருன்னா, ஏன்பா இந்த மாதிரி மார்கண்டேயன் ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு 16 வயசுல ஆயில் முடியுதே, இந்த ஆயில் வந்து முடிக்கணுமேன்னு சொல்லும் போது ஆமான்னு சொல்லி சித்திரகுப்தன் கிட்ட சொல்லி அந்த யம கிங்கணர்கள் சொல்லுவாங்க, அந்த வேலையாட்கள் போயிட்டு அவன் உயிரை பிடிச்சினுவான்னு சொல்லுவாங்க. அப்போ இங்க வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பையன் சிவனை அணைச்சு பிடிச்சிட்டு இருப்பான். கெட்டிமா வந்து சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அதை அணைச்சு பிடிச்சிட்டு இருப்பான். அதை பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த கிங்கணர்கள் வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி உனக்கு வந்து தேவலோகத்துல இருந்து வந்து தூது வந்துக்குதுப்பா, உங்களை வர சொல்றாங்கன்னா நான் எந்த லோகத்துக்கு வர மாட்டேன், சிவலோகத்தை தவிர வேற எந்த லோகத்துக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ அந்த கதையில வந்து அவன் போய் சொல்லுவான் யமதர்மன் கிட்ட, அவன் வரமாட்டேன்றான் என்ன சொன்னாலும் அப்படின்னு. அப்படியா நானே வரேன்னு சொல்லிட்டு யமதர்மன் வருவார். யமதர்மன் வரும்போது வந்து மார்கண்டேயன் கிட்ட வந்து, உனக்கு என்ன அவ்வளோ இதுவா, நீ வரமாட்டியா, நீ எப்படி வராத போறேன்னு சொல்லி அவர்கிட்ட அந்த பாசக்கயிறு இருக்கு இல்லையா, அதை தூக்கி மேலே போடுவார். மேலே போடும்போது இவன் லிங்கத்தை கெட்டியமா புடிச்சுன்னுக்கிறதுனால அந்த பாசக்கயிறு லிங்கத்திலையும் சேர்ந்து விழும். விழுந்த உடனே அந்த லிங்கத்திலிருந்து வெடிச்சு சிவபெருமான் தோற்றத்தை வெளிப்படுத்தி, என்னடா உனக்கு என்னுடைய பக்தியே பிடிக்கிறியான்னு சொல்லி யமனையே வந்து காலால் உதைப்பார். இது கதை.
அப்போ அதுல இருந்து யம தர்மன் காலில் வச்சோன்னா ஓடிடுவாரா? இது எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்குள்ள ஒரு லிங்கம் இருக்குது, அது சளி அடைச்சின்னு இருக்குது. அந்த சளியை வந்து டெய்லி நீங்க பூஜை பண்ணீங்கன்னா அந்த சளியாகப்பட்டது கரைஞ்சி அந்த கயிறாகப்பட்ட பாசக்கயிறு நம்மளை விட்டு போயிடும். அப்ப சிவலோகம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நமக்கு அடையலாம். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
தெரியும்.
அது எப்படி சளியை கரைக்கணும், எப்படி லிங்கத்தை பிடிக்கணும், எப்படி நம்ம போட்டுறோம்னு தெரியும்ல.
தெரியும், தெரியும், தெரியும்.
அப்போ அவங்க சொல்ற விஷயம் புரியுதுங்களா? நமக்குள்ள இருக்கிற லிங்கத்தை பிடிக்கணும், நமக்குள்ள இருக்கிற பாசக்கயிறு அறுக்கணும், யமன காலால உதைக்கணும்னா அது சிவபெருமான் நமக்கு துணை புரிவார். அப்போ உத்தாரம் இப்படியே புராணம் காட்டி உலகத்தில் கதை காவியம் உண்டாக்குனது எவ்வளவு பெரிய மகத்துவமான விஷயம் பாத்தீங்களா? இது இப்படி தானே புரிஞ்சுக்கணும் நம்ம.
ஆமாம்,
அந்த மார்க்கண்டேயன் நம்ம தானே, ஒவ்வொரு மனிதனும் மார்க்கண்டேயன் தான்.
அதான்
அந்த 16 அங்குலம் காத்தை தான் வந்து 8 அங்குலம் உள்ள போகுது, 8 அங்குலம் வெளியே வருது. அந்த 8 அங்குலம் வெளியே போறதெல்லாம் பொதுவா மக்களுக்கு எப்படி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, வெளியே 12 அங்குலம் போகுது, உள்ள 8 அங்குலம் தான் போகுது. சாரி, வெளியே வந்து உள்ள வந்து 12 அங்குலம் போகுது, உள்ள வந்து 4 அங்குலம் தான் போகுது. அப்போ நமக்கு உள்ள போற காத்து கம்மியா இருக்குது, வெளியே போற காத்து அதிகமா இருக்குது.
அதிகமாக இருக்கு.
அப்போ நசிஞ்சு போயிட்டு இருக்கிறதுனால உயிர் வந்து நமக்கு சதஞ்சிரும். அந்த 8 அங்குல காற்றை வந்து 10 அங்குலமா உள்ள மாத்தணும், 12 அங்குலமா உள்ள மாத்தணும், 14 அங்குலமா உள்ள மாத்தணும். 16 அங்குலம் உள்ள மாத்திட்டீங்கன்னா நீங்க அந்த சிரஞ்சீவியா வாழலாம், சமாதி சாதிக்கலாம், இறைவனோட இருக்கலாம், சிவபெருமானோடைய பாதத்தை நம்ம தொடலாம்னு சொல்லி அந்த பயிற்சியில வந்து வாசி யோகம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த வாசி யோகத்தை நீங்க செய்ய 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 என்ன ஆகும்னா உள்முகமா திரும்ப அந்த காற்று. இப்ப வெளிமுகமா போகுது இல்ல, இப்ப வெளிமுகமா ஏன் போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மாயை, சொத்து சம்பாதிக்கணும், பேர் சம்பாதிக்கணும், அதே மாதிரி வந்து புகழ் சம்பாதிக்கணும், நான் வந்து இந்த ஊர்ல இவ்வளவு பேர் ஆளா இருக்கணும், நான் பலசாலியா இருக்கணும், என்னை இத்தனை பேர் மதிக்கணும்னு சொல்லி வெளியில வந்து தேடுறோம் இல்லையா, அந்த காத்து வெளியில நசியுது. அதே நீங்க அந்த தியானத்துல வாசி யோகம் நீங்க வாங்கியிருப்பீங்க, இந்த வாசி யோகம் செய்வீங்க. அதுல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, செய்ய செய்ய உள்ள போகும். அந்த உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க மார்க்கண்டேயனா மாறதுக்கான தகுதி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குதுன்றதான் அந்த கதையை நமக்கு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த கதை வந்து சொல்லப்பட்டிருக்குது. எத்தனை பேர் இதை புரிஞ்சுக்கிறாங்களோ புரியலையோ, ஆனா அதுல இருக்கிற தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்க்கண்டேயன் ஒவ்வொரு மனிதனும், இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மார்க்கண்டேயன். நீ ஆங்கிலனாயிரு, இல்லைன்னா வந்து நீ வேற ஏதாவது மதத்தை சார்ந்தவனாயிரு, இல்ல வேற ஊரை சார்ந்தவனாயிரு, ஆனா மனுஷனா இருந்தா எல்லாரும் மார்க்கண்டேயன் தான். இறைவன் படைப்புல எல்லாம் ஒண்ணுதான். அப்ப இந்த பாடல்ல சொல்லக்கூடிய கதை என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் உண்மை. இதுல அடுத்த வர சொன்னா, கபட நாடகம் பேதம் சேர்த்து கர்த்தாவை தான் என்று தோண விட்டார். அதை கபட நாடகங்களை கொஞ்சம் சேர்த்தாதான் சுவாரஸ்யமா இருக்குன்றதுக்காக சில சில ஒத்துகளை சேர்த்து, இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா சும்மா சாதாரண போறது அலங்கரிச்சுட்டு போறது ஒரு விருப்பமா நினைக்கிறோம். அப்ப கபட நாடகங்களையும் கொஞ்சம் சேர்த்துருக்குறாங்க. அதை நம்ம கழிச்சிடணும் ஞானத்துல, அதையும் நம்ம எடுத்துக்க கூடாது. கபட நாடகத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இதுதான் உண்மை, இதுதான் சரின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணக்கூடாது. அந்த கபட நாடகத்தை விட்டுட்டு அந்த கதையை பார்க்கணும் உள்ளன்னு சொல்றாங்க. கபட நாடகம் உள்ளே சேர்த்து சொல்றாங்க. கர்த்தாவை தான் சதியுடனே வெகுதர்க்கம் பொருள் போர் பாடி. அதாவது சதியுடன் அப்படின்னா வெகுதர்க்கம் பொருள் பாடி அப்படின்னா, சதி அப்படின்னா பதி சொல்லுவாங்க. சதி பதினா, சதினா நம்ம உடல். இந்த உடல் தான் வந்து ஆலயம், கோவில் நமக்கு எல்லாம். இந்த உடலால் நம்ம வந்து அழிஞ்சிட்டோம் அப்படின்னா உயிரை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, ஆன்மீகத்துல வந்து நல்ல ஒரு ஒழுக்கமா இருக்கணும்னு உடலை வந்து நீங்க பாதுகாத்து வச்சுக்கணும். உடலை வந்து நம்ம தீங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உடலால் அழிஞ்சு போச்சுன்னா உயிரை நான் பண்ண முடியாது. நீங்க சதி போச்சுன்னா பதி போச்சு. சதி உடல், பதி உயிர். அப்போ சதி பதின்றது வந்து அந்த அடிப்படையில் சொல்றாங்க. அதுதான் இந்த பாடல் வழியா வந்து நமக்கு சொல்ல வர கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடலை வந்து சரிவர பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. இதை வந்து இந்த பாடல் வழியில சொன்ன விஷயத்தை தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்ல விரும்புகிறோம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைன்றதை அறிஞ்சிக்கூடிய விரும்புகிறோம். இதை அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த கர்த்தாவை தான் என்று நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விஷயம் இதுதானா இப்படி இருக்குது. உங்களுக்கு வேற எதனா ஐயம் இருந்தால் உங்க மனசுல பட்டா கேளுங்க.
எதுவும் இல்லையா, இது நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. நல்லா இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஓகேண்ணா, இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம்னா இந்த பாடல் வாயிலாக நம்ம மக்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறோன்றதை தெரியப்படுத்திக்கிறோம். நன்றிண்ணா, நன்றி.